தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய அம்மன் கோயிலுக்கு ஒரு நாள் சுற்றுலா. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகம் ஆன்மீக சுற்றுலா பயணிகள் பயன்பெறும் வகையில் சென்னை, மதுரை, திருச்சி மற்றும் தஞ்சாவூர் ஆகிய நகரங்களில் உள்ள பிரசித்தி பெற்ற அம்மன் கோயில்களை தரிசனம் செய்ய ஒரு நாள் ஆடி அம்மன் தரிசனம். அதன்படி ஜூலை 18ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரை செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 8:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரை தரிசனத்திற்காக நேரம் ஒதுக்கப்படும். கோயில்களில் விரைவு தரிசனம், பிரசாதம், மதிய உணவு வசதிகள் செய்து தரப்படும். சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் வளாகத்திலிருந்து புறப்படும் சென்னை கோயில் சுற்றுலாவுக்கு ரூ. 1000-உம், மதுரை தமிழ்நாடு ஓட்டலிலிருந்து புறப்படும் கோயில் சுற்றுலாவுக்கு ரூ. 1400-உம், திருச்சி கோயில் சுற்றுலாவுக்கு ரூ. 1100-உம் மற்றும் தஞ்சாவூர் கோயில் சுற்றுலாவுக்கு ரூ. 1400-உம் வசூல் செய்யப்படும். இதேபோல் 5 நாள் ஆன்மீக சுற்றுலாவும் ஆடி அமாவாசை 3 நாள் ராமேஸ்வர சுற்றுலாவுக்கு முன்பதிவும் தொடங்கியுள்ளது. இதற்கான இணையதள முகவரியும் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்களும் இங்கே கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய மற்ற விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.